வணக்கம் சகோ, உங்களுடைய கேள்வியை பார்த்தேன். கண்டிப்பாக இந்த கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு இந்த காணொளி. இந்த கேள்விக்கு பதில் யாருக்கெல்லாம் தெரிய வேண்டுமோ அவர்களெல்லாம் இந்த காணொளியை பாருங்கள். ஏனென்றால் இந்த காணொளியில் ஒரு ஐந்து நிமிடம் பேசினால்தான் இவருக்கான நம்ம கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கும். முதல்ல நாம இயற்கை விவசாயத்துக்குள்ள வரணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குன்னு எனக்கும் தெரிஞ்சுது. நான் ஒரு காணொளி ஒன்று போட்டிருந்தேன். எப்படி இரு இருந்த நான் கோட் ஷூட்லாம் போட்டுட்டு ஒரு மேனேஜராக வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா இன்னைக்கு விவசாயத்தில் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஏன் அப்படின்ற ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டேன் நான். அது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு போய் எனக்கு தெரிந்தவர்களே நிறைய பேர் எனக்கு பகிர்ந்தாங்க. இது வலைதளங்களில் பய பயங்கரமாக மில்லியன் கணக்கில் போயிட்டு இருக்கு. அதை டவுன்லோட் பண்ணி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வீடியோவாக கூட போட்டுக்கிட்டு இருந்து என்னுடைய நண்பர்கள், எனக்கு தெரிஞ்ச நிறைய மருத்துவர்கள் கூட எனக்கு பகிர்ந்தது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த காணொலியை பார்க்குற ரொம்ப மகிழ்ச்சி தவம், உங்களை பார்க்கறதில்ல, இந்த நிலைமையில பார்க்கறதுல இந்த ஸ்பீச் நல்லா இருந்தது அப்படின்னு. அப்ப எல்லாருக்குமே இங்க ஆசை இருக்கு, அனைவரும் இயற்கையான பொருட்களை சாப்பிட வேண்டும், நஞ்சு கலக்காத பூச்சி மருந்து தெளிக்காத உணவுகளை சாப்பிட வேண்டும், இந்த இயற்கையோடு வாழ வேண்டும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஆனா எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் தெரியல. இந்த வாழ்க்கைய நான் போன வருடம் நினைச்சு இந்த வருஷம் ஆரம்பிக்கல. இந்த பதிமூணு வருட திட்டமிடலுக்கு அப்புறம்தான் இந்த வாழ்க்கையே நமக்கு கிடைச்சிருக்கு. பதிமூணு வருட திட்டமிடல். அப்ப இந்த இவங்க கேட்ட கேள்விக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும்னா, யாருமே போன வருடம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வருடத்துல நான் வந்து விவசாயத்துல இறங்கணும்னு நினைக்காதீங்க. நான் பதிமூணு வருடங்கள் திட்டமிட்டு இருக்கேன்னா பாத்துங்களேன். அப்ப என்ன பண்ணணும்? இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் இயற்கையோடு வாழ வேண்டும்ன்ற ஆசை தான் எல்லாருக்குமே தான். எல்லாரும் எப்படி அந்த ப்ரெஷரோட பண்றது? ஏன்னா இப்ப கார்பரேட் நிறுவனங்கள்லாம் அதிகமாக ஒரு நூறு கோடி போட்டு ஒரு இருநூறு கோடி சம்பாதிப்போம் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. கார்பரேட் நிறுவனங்களோட வேலை நூறு கோடி போட்டு ஆயிரம் கோடியா மாத்தணும். அதை யார் மாத்துறது? அப்ப எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும். அப்ப எல்லாரும் வெளியில வந்து இயற்கையோடு வாழணும்னு ஆசைதான், ஆனாலும் முடியல. அப்ப இப்போது நீங்கள் திட்டமிடுங்கள். இப்ப என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா, இருபத்தஞ்சுல திட்டமிட்டு முப்பத்தஞ்சுல வாங்க. நீங்க இந்த வாழ்வியலுக்கு என்ன பண்ணணும்? நீங்க எவ்வளவு வேணா சம்பளம் வாங்குங்க, ஆனா வாங்குற சம்பளத்துல பாதி மட்டும்தான் செலவு பண்ணணும். இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், இருபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் செலவு பண்ணணும். மீதி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அல்லது சேமிக்காதீங்க. சேமிச்சிங்கன்னா அந்த இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரமா தான் இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பணத்தை ஈட்டும் பத்து வருஷத்துக்கு அப்புறம். இந்த பணக்காரங்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த ரிச் டாட் புவர் டாட்ன்ற புத்தகத்தெல்லாம் நான் படிச்சிருக்கேன், நீங்களும் படிங்க.
பணக்காரர்கள்லாம் பணத்தை வைத்து தான் பணம் சே- சம்பாதிப்பாங்க. அவங்களுடைய பணம் அவங்களுக்காக வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சு கொடுக்கும். ஆனா நம்மெல்லாம் சாகிற வரை நம்ம தான் வேலை செய்யறோம் இல்லையா, பணம் சம்பாதிக்க. பணக்காரர்கள் அப்படி ப- பண்றது கிடையாது. அவங்க வச்சிருக்கக்கூடிய பணம் நூறு ரூபாயா இருந்தா கூட அந்த பணம் அவங்களுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்கும். இதை இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் முன்னெடுக்க வேண்டும். நான் இருபதாயிரம் தான் சம்பளம் வாங்குறேன், பரவாயில்ல, பத்தாயிரம் ரூபாயை மட்டும் செலவு பண்ணு, பத்தாயிரம் ரூபாயை நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் பத்து வருடங்கள். அப்ப பத்து வருடங்கள் கழிச்சு நீங்க வெளியில வர்றப்ப உங்களுக்கு நீங்க வேலைக்கு போனாலும் போகாட்டாலும் உங்க கையில ஒரு இருபதாயிரமோ ஒரு இருபத்தஞ்சாயிரமோ கிடைக்கிற மாதிரி உங்களை ரெடி பண்ணிக்கோங்க. அது அப்படியே இருக்கணும். விவசாயத்துல வந்தோடனே உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. இது வந்து வாழ்வியல், நல்லா வாழலாம். அதற்கு பிறகு உங்களுக்கு தேவையானதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உற்பத்தி பண்ணி ஒரு மூன்று வருடங்கள் கழிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து பணம் ஈட்ட முடியும் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில. அப்படி இப்ப பத்தாயிரம் ரூபாயில எப்படி வாழ்றதுன்னா அப்படித்தான் இருக்கணும். அஞ்சாயிரம் ரூபாயில தான் நீங்க வீட்டு வாடகைக்கு இருக்கணும். இப்ப இருக்கிறவங்களாம் எப்படி தெரியுமா, இளைஞர்கள்லாம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினா அந்த மாசம் அறுபதாயிரம் ரூபாய் செலவு பண்றீங்க இல்லையா? அப்ப இந்த வாழ்வுக்குள்ள வர முடியாது, கடைசி வரை கனவாவே போயிடும். அப்படியெல்லாம் திட்டமிட்டு நீங்கள் பணத்தை சேமித்து வைத்து உங்க அதுக்கப்புறம் உங்க கூட வாழ போறாங்க இல்லையா, மனைவி, அம்மா, அப்பா, இவர்கள்ட்டெல்லாம் நீங்க வந்து சொல்லணும், வா- இந்த மாதிரியான நான் வாழ்வியலுக்குள்ள போறேன். அப்பதான் உங்களோட சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நான் அதனால வந்து இந்த மாதிரியான வாழ்வியலுக்குள்ள போகணும்னா நம்ம பணத்தை சேமிக்கணும். அப்ப நம்ம ரொம்ப சிக்கனமாக வாழ்வோம். ஒரு பத்து வருஷத்திற்கு பிறகு ஒரு இன்பமயமான வாழ்க்கையை வாழ போறோம். ஒரு சுதந்திரமான, யாருக்கும் அடிமை இல்லாத, நம்ம நினைச்சா தூங்கலாம், எந்திரிச்சு வந்து வேலை பார்க்கலாம், இப்படியான ஒரு சுதந்திர மனிதனாக வாழ போறேன்னு நீங்க உங்களுடைய மனைவி, அம்மா, அப்பா, மகள் எல்லாத்தையும் எஜுகேட் பண்ணி அவங்களையும் இந்த வாழ்வியலுக்குள்ள கொண்டு வரணும். இது சாதாரணம் கிடையாது. பத்து வருஷம் நீங்க தொடர்ந்து பேசணும், நான் என்ன பண்ண போறேன்றத. அதற்கு பிறகு நீங்க ஒரு வேலையில இருக்கிறப்ப ஒரு இடத்த வாங்கணும். உ- உங்களால என்ன முடியுது, ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ மூணு ஏக்கரோ ஒரு ஒரு ஐம்பது சென்டோ எவ்வளவு முடியுதோ அந்த இடங்களை வாங்கி அதை பராமரித்து நீங்க அப்பப்ப வந்து அதை சுத்தி வேலி அடிச்சு கேட்டு போட்டு தண்ணியை ரெடி பண்ணி எப்படி பண்ணக்குட்டை வெட்டி முடிஞ்ச அளவு வந்து தண்ணீரை வானத்திலிருந்து சேமியுங்க. ஏன்னா நம்மாழ்வார் அப்படிதான் சொல்லியிருக்காரு, தண்ணீரை பூமிக்கடியில் தேடாதே வானத்தில் தேடுன்னு. அது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்துக்கு நீங்க போர் போட்டுக்குங்க. அது இந்த வெயில் காலங்கள்ல நீங்க அந்த போர் தண்ணியை பயன்படுத்திக்கிறலாம். மீத ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் இந்த மழை நீரை சேமிக்கிற அளவுக்கு குட்டைகள், நான் தாங்கி ஒரு குட்டை ஒன்று தோண்டியிருக்கேன் இந்த இடத்துல, ஒரு சின்ன குட்டை. இந்த வருஷம் அதை பெருசாக்க போறேன், கொஞ்சம் ஆழமா தோண்டி. இப்படி ஒரு ஏழு எட்டு மாதங்கள் உங்களுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி தயார் செஞ்சுக்குங்க.
அதற்கு பிறகு சுத்தி மரங்களை நடுங்க. நல்ல பலன் தரக்கூடிய மகாக்கனி ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வெட்டினோம்னா ஒரு லட்சக்கணக்கில் போகணும். ரோஸ் வுட்டு, வேங்கை மரம், செம்மரம், சந்தன மரம், இந்த மரங்களை எல்லாம் வாங்கி சுத்தி நடுங்க. இதுக்குமே பணம் தேவையில்லை. நீங்க இந்த நிலத்தோட பட்டா, ஆதார் கார்டை எடுத்துட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, வன அலுவலகம், ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளேயும் இருக்கும். ராமநாதபுரத்தில் அங்கே தான் இருக்குது, மற்ற எங்கே இருக்குன்னு பார்த்துங்க. உங்கள் மாவட்டத்தில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வன அலுவலகம், அங்கே ரேஞ்சர் இருப்பார், ஃபாரஸ்ட் ரேஞ்சர். அவங்கள்ட்ட போய் எனக்கு மரக்கன்று வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒரு இடத்துல வளர்க்குறாங்க, அவங்க ஒரு இடத்துல வளர்க்குறாங்க. அந்த மரக்கன்றுகள்லாம் தருவாங்க. நீங்கள் வாங்கி கொண்டு வந்து நடலாம். நட்டிங்கன்னா அது வளர்ந்து வரும். ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் வெட்டி விற்றீங்கன்னா ஒரு எல்லா மரங்களையும் ஒரு நூறு மரம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் ரூபாய்க்கு விற்க முடியும். அப்படியானதெல்லாம் உருவாக்கிட்டு அதற்கு பிறகு வந்து சின்னதாக ஒரு அஞ்சு கோழி வளங்க, ஒரு பசுமாடு வளங்க, உங்களுக்கான உணவுகளை தேவைகளை நீங்களே த- தயார் செய்து கொள்ளுங்கள். ஒரு பக்கம் நெல் போடுங்க, கொஞ்சமாக காய்கறிகள் போடுங்க. பால் கிடைக்குது, காய்கறி கிடைக்குது, உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் கிடைக்குது, முட்டை கிடைக்குது, இறைச்சி கிடைக்குது. வாத்து வளங்க, அந்த இதில் மீன் வளங்க, கொஞ்சம் முயல் வளங்க. இப்படி சின்ன சின்னதாக வளர்த்தீங்கன்னா இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு இரண்டு வருடம் கழி கழித்து ஒரு நிரந்தரமான வருமானம் கிடைக்கும். அதையே நீங்கள் மத்திய அரசு ஐம்பது சதவீதம் மானியம் தருகிறது. நூறு ஆடு வளர்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா மானியம் தருது. அதில் அஞ்சு லட்ச ரூபா திரும்ப கட்டினா போதும். அப்போ ஒரு ஆடு வளர்க்குற மாதிரியான ஒரு எப்படி வளர்க்கணும் எல்லா முறைகளையும் தெரிந்து கொண்டு ஆடு வளங்க, பரன் போட்டு வளங்க, அதுக்கு மானியம் கிடைக்குது பரன் போட. கோழி வளர்க்குறதுக்கு அரசு மானியம் கொடுக்குது. அப்போ ஆடு வளர்த்தீங்கன்னா இப்போ கிலோ எவ்வளவு? ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய். இப்படி ஒரு மூன்று வருடங்கள் நீங்கள் கடுமையாக உழைத்தீர்கள் என்றால் அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் கிடைக்கும். இயற்கையான வாழ்வியல். எப்போ வேணா தூங்குங்க, எப்போ வேணா எந்திரிங்க, உங்களுக்கு பிடிச்ச நேரத்தில் வேலை செய்யுங்க, நஞ்சில்லா உணவை சாப்பிடுங்க, நீங்களே உற்பத்தி பண்ண உணவை சாப்பிடுங்க, மகிழ்ச்சியா இருங்க குடும்பங்களோட. இப்படிதான் இந்த வாழ்வியல் சூழலுக்கு மாறணும். இன்னைக்கு கனவு கண்டு நாளை காலையில எல்லாம் மாறிடாது. பதிமூணு வருடம் நான் கனவு கண்டு இருக்கிறேன் இந்த வாழ்வியலுக்கு நான் திரும்புவதற்கு. ஒரு வருடம் ரெண்டு வருடம் கிடையாது. இன்னும் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.